natrinai padal. மருதம் குருகின் தூது பாடலின் விவரங்கள். திணை மருதம். துறை காமம் மிக்க கழிபடர்கிளவி. பாடியவர் பெயர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைவன். சிறு வெள்ளாங்குருகே சிறு வெள்ளாங்குருகே. துறை போகு அறுவை தூமடி அன்னு. நிறம் கிளர் தூவிச் சிறு வெள்ளாங்குருகே. எம் ஊர் வந்து எம் உண்துறை தொழை. சினைக் கவுற்று ஆர்கையை அவர் ஊர் பெயர்தி. அனை அன்பினையோ பெரு மறவியையோ. ஆங்கண் தீம் புனல் ஈங்கண் பரக்கும். கழனி நல் ஊர் மகிழ்நர்க்கு என். இழை நெகிழ் பருவரல் செப்பாதோயே. சிறிய வெளிய குருகே சிறிய வெளிய குருகே நீர்த்துறையிலே கழுவிய வெள்ளாடையின் மாசற்ற மடிபோன்ற நன்னிறம் விளங்கிய சிறகினையுடைய சிறிய வெளிய குருகே! அவ்விடத்துள்ள இனிய புனல் இவ்வூரின்கண்ணே வந்து பரக்கின்ற கழனியையுடைய நல்ல ஊரினையுடைய என் காதலர் பாலேகி என்னுடைய கலன்கள் கழலுகின்ற துன்பத்தை இதுகாறுஞ் சொல்லாதோய் நீ எம்மூரினை அடைந்து எமது ஒள்ளிய பொய்கையினது துறையிலே புகுந்து துழாவிச் சினையுள்ள கவுற்றுமீனைத் தின்றனையாகி அப்பால் அவருடைய ஊர்க்குச் செல்வாயாக. எம்மூர் வந்துண்ட நன்றி மறவாமல் இனி அவரிடம் கூறுதற்குத் தக்க அனைய அன்பினையுடையையோ அன்றேல் பெருமறதியையோ ஒன்றினை ஆராய்ந்து கூறிக்காண். சிறு வெள்ளாங்குருகே! நீ வெளுத்த சிறகுகளுடன் என் ஊர்க் குளத்தில் மீன் உண்டு என் காதலரின் ஊருக்குச் செல்கிறாய். ஆனால் என் நகைகள் நெகிழும் துயரத்தை அவரிடம் சொல்லாமல் இருக்கிறாய். என் ஊரில் உண்ட நன்றியை மறக்காமல் என் காதலரிடம் என் செய்தியைச் சொல்லும் அன்புடையவளா நீ? அல்லது நன்றி மறந்தவளா? கூறு. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.